அரசூர் அருகிலே ஒரு பெரியார் சமத்துவபுரத்தை திறந்து வைத்துவிட்டு 1500 குழுக்களுக்கு ஒரே இடத்துல நின்று அந்த குழுக்களுக்கெல்லாம் சுழல் நிதியை வழங்கி சென்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த சுழல் நிதி வழங்குவது 10,000 பேருக்கு வழங்குவதாக இருந்தாலும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இருப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். பொறியியல் துறை உள்ளிட்ட பல துறைகளிலே இன்றைக்கு பெண்கள் முதன்மையான இடத்தை பிடித்தாலும் கூட இந்த நாட்டை ஆளுகின்ற அந்த அரசியல் களத்திலும்
அவன் முறு முறுன்னு இருக்கிறான். அதான் சுத்தம் பண்ணுவாங்க, திட்டுறாங்க அவனை. அவன் துணி இன்னும் எடுக்கல, துணி எடுத்து.
ஏன் சொல்லுங்க வேலன், எதுக்கு என்னைவா?
டாக்டர் லீலாவதி, மகளிரியல் மையத்தின் இயக்குனர், அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்திலிருந்து பேசுகிறேன். கலை விழா என்ற இந்த மிகப்பெரிய விழாவை இந்த பல்கலைக்கழகம் கடந்த 50 ஆண்டுகளாக நடத்திக்கிட்டு வரோம். குழந்தைகளுக்கு கலையை பற்றி சொல்லவும் அவங்களுடைய கலைகளை வெளிப்படுத்தவும் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இது மட்டுமல்ல, இந்த பணம் ஒரு பொதுவான நல்ல காரியத்திற்காக போய் சேர்கிறது. எங்களுடைய நிறுவனர் டாக்டர் தீசு அவினாசிலிங்கம் அவர்கள், எங்களை வழிநடத்திய டாக்டர் தேவதாஸ் அவர்கள், டாக்டர் கோதாவரி கமலநாதன் அவர்கள் போன்றவர்களுடைய வழி நடத்துவதனால நாங்கள் இன்று மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக கலை விழாவோடு இந்த மகாமேளாவை கடந்த 10 வருடங்களாக நடத்தி வருகிறோம். இதிலே தொழில் முனைவோர்கள், சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் வந்து அவர்கள் முயற்சியாலே தாங்க என்ன செய்திருக்காங்களோ, துணி பண்ணுறது, சாப்பாடு செய்யறது, கைவினைப் பொருட்கள் செய்கிறது போன்ற பல்வேறு சிறு தொழில்களில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் மிகப்பெரிய விற்பனையாளர்களாக மாற வேண்டும் தான் எங்களுடைய ஆசை. இந்த தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்பதற்காக இங்கு சுமார் 100 தொழில் முனைவோர்கள் நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் வந்திருந்து மிக உற்சாகமாக கடந்த 10 வருடமாக நாங்கள் இதை செய்து வருகிறோம். இதில் வந்து இந்த தொழில் முனைவோர்கள் மூலமாக மாணவிகள் வந்து அவங்கள மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தொழில் முனைவோர்கள் மாணவிகளை பார்க்குறாங்க. ஸோ மாணவிகளும் தொழில் முனைவோர்களாக தாங்க வரணும் அப்படின்ற ஆசையும் இருக்கிற தொழில் முனைவோர்களுக்கு வந்து உதவி செய்வதற்காகவுமாக தான் இந்த விழாவை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து 2 நாட்கள் நடைபெறுகிறது. ஏன்னா கலை நிகழ்ச்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலை நிகழ்ச்சிகளில் மாணவிகள் தங்களுடைய கலை நயத்தை எல்லாத்தையும் காட்டி ஆடல் பாடல் போன்ற மிக அழகாக இதை வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பல இடங்களையும் பார்த்தா சினிமா பாடல்கள் அப்படியெல்லாம் இருக்கும். இங்கே தசாவதாரம் நம்முடைய கலையை வெளிப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சிகளை நான் நினைப்பதுண்டு. இந்த நிகழ்ச்சியை வந்து kovai மாவட்டமே பார்க்கணுமோன்றதுக்காக. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் வந்தால் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். என் மாணவிகளுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இது மிகச்சிறந்த வாய்ப்பாக அமைக்கிறது. இந்த பல்கலைக்கழகம் மக்களுக்காக சேவை செய்வதற்காக ஏற்பட்ட பல்கலைக்கழகம். ஸோ இந்த முயற்சி இன்னும் தொடரும். இப்பொழுது எங்களிடையே உள்ள துணைவேந்தர் அவர்கள் டாக்டர் ஷீலா ராமச்சந்திரன், டாக்டர் கௌரி ராமகிருஷ்ணன் போன்றவர்கள், எங்களுடைய வேந்தர் திரு சண்முகானந்தம் அவர்களுடைய வழி நடத்துதலால் தான் இதை தொடர்ந்து செய்ய முடிகிறது. ஆரம்பிப்பது வந்து சுலபம், அதை தொடர்ந்து அந்த பணியை நடத்துறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால இது போன்ற பல்வேறு செயல்களிலும் ஈடுபட்டிருக்கிற இந்த பல்கலைக்கழகத்திற்கு இந்த மக்களுடைய ஆதரவு இருப்பதனால்தான் இன்னைக்கு நாங்கள் வானுயர்ந்து நிற்கிறோம். பொதுமக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.